ஹலோ உறவுகளை, நான் நலம் உங்கள் நலமறியாவல். இன்றைக்கி நம்ம மதுரையில் இருக்க madurai mullai nursery கார்டனை தான் இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைமாக இங்கே என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். இங்கே இல்லாத செடிகளே கிடையாது, எல்லா விதமான செடிகளுமே கிடைக்கும். ஸ்பெசிஃபிக்காக water lily, cactus, indoor plants, டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கார்டனில் இருக்குது. பக்கத்தில் இருக்கவங்க வந்து நர்சரியை விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் பிளான்ட்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை பண்ண முடியல, ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு சில பிளான்ட் மட்டும் நான் வந்து ஆன்லைனில் கொடுக்குறேன். எல்லா பிளான்ட்டும் ஆன்லைனில் கொடுக்க முடியாது, ஒரு சில பிளான்ட்ஸ் மட்டும் நான் ஆன்லைனில் தரேன். அதை நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா எது அவைலபிளாக இருக்கோ அந்த பிளான்ட்ஸ் மட்டும் நான் ஆன்லைனில் நான் கொடுக்குறேன். மற்ற செடி எல்லாமே நீங்கள் இங்கே வந்து தான் கலெக்ட் பண்ணணும். Bags, vermi compost, panchagavya, neem neem cake, neem oil, அப்புறம் குட்டி குட்டி ஒயிட் கலர் பூச்சி இருக்கு இல்லையா, அந்த பூச்சிக்கான மருந்து, நம்மக்கிட்ட எல்லா விதமான உரங்களுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் மாடி தோட்டம் போடணுன்னாலும் எங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது புல் தரை, அதாவது சைனா கிராஸ் அந்த மாதிரி கிராஸ் போடணுன்னாலும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் மெயின்லி லேடிஸ் மட்டும்தான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க குழந்தைகளுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறது, ஸ்கூலுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறது, அந்த மாதிரி பிளான்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு நாங்கள் ஹோல்சேலில் கொடுக்குறோம். நீங்கள் ஹோல்சேல்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக என்ன பிளான்ஸ் வேணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு டோர் டெலிவரியை நாங்கள் பண்ணிடுவோம். அதான் கல்யாண மண்டபத்தில் கூட நாங்கள் ஃபுல்லாக இப்போ ஆயிரம் கண்டு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரம் கண்டு கூட நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். அது மாதிரி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம madurai mullai nursery கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களோட நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அதை பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க நம்ம madurai mullai nursery கார்டனை சுற்றி பார்க்கலாம். என்னென்ன ஃப்ரூட் ட்ரீஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா குரோட்டன்ஸ் இருக்குது. நிறைய குரோட்டன்ஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். இது ஸ்வீட் ஆரஞ்சுங்க. மினி தான், மினியேச்சர் மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ஆகும். இவ்வளோ சைஸ் தான் ஆகும், இது பெருசாகாது. நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், தோலோடு சாப்பிட்லாம். இது வந்து உங்களுக்கு வந்து சுகருக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதுக்காக இந்த பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் ஒரு சின்ன தொட்டியில் வச்சிங்கன்னா கூட போதும், அல்லது ஒரு க்ரோ பேக்ஸ் அந்த மாதிரி வச்சு வளர்த்திங்கன்னா போதும். நிறைய இடம் தேவையில்லை, நீங்கள் சின்ன இடத்துலையே வளர்த்துக்கலாம். அடுத்து இந்த ட்ரீ பாருங்கள். இது வந்து மினி ஸ்வீட் ஆரஞ்சுங்க. இந்த சைஸ் தான் வரும், ரொம்ப பெருசாக வராது. இது கொஞ்சம் புளிக்கும், ஆனால் இதுவும் ரொம்ப நல்லதுங்க. இதில் விட்டமின் சிலாம் நிறைய இருக்குது. அதனால் இதுவுமே உங்கள் சின்ன பாட்டில் வச்சிங்கன்னா போதும். இது பார்த்தீங்கன்னா குட்டி பாட்டில் தான் இருக்குது, ஆனால் காயோடு இருக்குது. இது வேணும்னாலும் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆப்பிள் ட்ரீ, ஒட்டு சீத்தா, சப்போட்டா, வாட்டர் ஆப்பிள், ஆரஞ்சு, அல்ஃபோன்சா, காலப்பாடி, இமாம்பஸ், ரொமேனியா, ஸ்டார் ஃப்ரூட், ஸ்வீட் நாரத்தை, நாரத்தை, எலுமிச்சை, நெல்லி, பெரிய நெல்லி, நாவல், கொய்யா, இது எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க. நம்மகிட்ட இல்லாத பிளான்ட்ஸே கிடையாது. எல்லா விதமான பிளான்ட்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த போன் சைஸ் கூட நம்மகிட்ட கிடைக்குது. பான்சை பிளான்ட்டுமே நிறைய இருக்குது. பான்சையும் வாங்கிக்கலாம். இந்த இன்டோர் பாம் கூட நிறையா நம்மக்கிட்ட இருக்குது. இன்டோர் வாங்கிக்கலாம். கிறிஸ்மஸ் ட்ரீ. இது பார்த்திங்கன்னா ரம்பை. இது வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த இதுவுமே நம்மக்கிட்ட பெருசாகவே கிடைக்கிது. மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வெரைட்டியான மணி பிளான்ட்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. டிஃப்ரெண்ட்ஸ் கலர்ஸில் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கூட செட் பண்ணி தொங்க விடலாம். நான் டிஸ்பிளேக்காக தான் வச்சுருக்கேன். இப்படி கூட நீங்கள் தொங்க விட்டுக்கலாம். மல்லி இருக்குங்க. மல்லியிலே நாலு விதமான மல்லி இருக்குது. பிச்சி, கனகாம்பரம், seven days rose, button rose, Kashmir red, yellow, Kashmir white, Kashmir pink, not rose, இது எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க. அதே இட்லி பூ வெரைட்டியும் நம்மக்கிட்ட நிறையவே கிடைக்கும். இட்லி பூவுமே நிறைய கலர்ஸில் இருக்குது. அதே மாதிரி பாரிஜாதம் கிடைக்குங்க. பவளமல்லி, ரெயின் லில்லி. இது பார்த்திங்கன்னா ரெயின் லில்லிங்க. இந்த ரெயின் லில்லி பார்த்திங்கன்னா மழை காலத்தில் மட்டும்தான் நல்லா பூக்குங்க. இது ஒன்றுலேயே டபுள் கலராக பூக்கும். ஒயிட் அண்ட் பிங்க்கு பொக்கே மாதிரி இருக்கும். இது நீங்கள் பார்க்குறதுக்கு கிராஸ் மாதிரி தான் இருக்கும். பூத்துச்சுன்னா நல்லா பொக்கே மாதிரி தெரியுங்க. ஸ்பைடர் பிளான்ட்டும் இருக்குது. ஸ்பைடர் பிளான்ட்டு, மினி நந்தியா வெட்டை, பெரிய நந்தியா, ஹைபிஸ்கஸ்லேயும் நிறைய ஹைபிஸ்கஸ் இருக்குங்க. White colour, red colour, pink, orange, yellow அப்படின்ட்டு நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா வாஸ்து செடி. வாஸ்து செடியும் நம்மக்கிட்ட கிடைக்கும். நந்தியாவட்டை, பிரம்ம கமலப்பூ கூட கிடைக்குங்க. பிரம்ம கமலம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காய்க்கும். ஆனால் அந்த பிரம்ம கமல பூ கூட நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. நம்மக்கிட்ட கிடைக்கும், வந்து வாங்கிக்கலாம். கருவேப்பில்லை. இது பார்த்திங்கன்னா கேக்டஸுங்க. நிறையா கேக்டஸ் இருக்குது. கேக்டஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். Rabbit ear, African, crested elgon. இன்னும் இது பார்த்திங்கன்னா ரேபிட் இயரில் எல்லோ கலர் டாட் வந்தது. அப்போ star cactus, spider cactus, ball cactus கூட இருக்குங்க. ஜிசி பிளான்ட் வாங்கிக்கலாம். இது மில்க், ஆஃப்ரிக்கன் மில்க் ட்ரீங்க. இதுவும் இருக்குது. நம்மகிட்ட அலோவேராலே டிஃப்ரெண்ட் அலோவேரா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்னேக் பிளான்ட் இருக்குது. ரெண்டு வெரைட்டி இருக்குது. இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா மான் கொம்புங்க. இந்த பிளான்ட் பேர் மான் கொம்பு. இதுவுமே நம்மக்கிட்ட கிடைக்கிது. வேணும்னா வாங்கிக்கலாம். சைனீஸ் மணி பிளான்ட் கிடைக்கிது. சைனீஸ் மணி பிளான்ட்டும் வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் நெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பேர்ட்ஸ் நெஸ்ட் கூட நம்மக்கிட்ட இருக்குங்க, வாங்கிக்கலாம்.
ஃபாக்ஸ் ஸ்டைல் இருக்குது. இது பார்த்திங்கன்னா முசாம்பிங்க. முசாம்பி, வாட்டர் ஆப்பிள், ஸ்வீட் நாரத்தை, இதெல்லாமே நாங்கள் பாட்டில் வச்சுருக்கோம். நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டாவும் கிடைக்கும். மூலிகை செடியும் கிடைக்குங்க. நம்மகிட்ட இல்லாத மூலிகையே கிடையாது. லெமன் கிராஸ், சித்தரத்தை, வன்னி மரம், ஓமம், வல்லாரை, திப்பிலி, தொட்டாச்சினிங்கி, இன்சுலின் பிளான்ட், மறிக்கொழுந்து, வில்வம், முள்முருங்கை, ரோஸ்மேரி, விரலி மஞ்சள், சித்தரத்தை, இது எல்லாமே நம்மக்கிட்ட ஹெர்பல்ஸ் பிரண்டை கூட கிடைக்குங்க. மாரி வெத்தலை பார்த்தீங்கன்னா வெத்தலை நல்லாவே இருக்கும். ஆண் வெத்தலை, பெண் வெத்தலை ரெண்டு வெத்தலையுமே கிடைக்குங்க. மாதிரி வல்லாரக்கீரை கிடைக்கும். வல்லாரக்கீரை நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி ஸ்பைடர் லில்லி கூட கிடைக்கிது. தென்னை மரம் கிடைக்கும். இது இன்டோர் பிளான்ட்ஸுங்க. இன்டோர் எல்லாமே கிடைக்கும் நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் டிஃப்ரெண்ட் கலர்ஸில். இது நொலினா பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு நொலினாவும் இருக்குங்க. பால் மாதிரி இருக்கும் கீழே பார்த்தா, மேலே பார்த்தா உசியாக இருக்குது. இது இது போனி டெயில் பாம்புன்னு கூட சொல்லுவாங்க. இந்த போனி டெயிலும் கிடைக்கும். இந்த க்ரஸ்டட் எல்கான்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்குதா? இது பெருசாக இருக்குங்க. இதில் நான் குட்டி கண்டு கூட நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் இது கொடுக்கலாம், வாங்கிக்கலாம். பென்சில் கேக்டஸும் கிடைக்குதுங்க. நிறைய பென்சில் கேக்டஸ் வச்சுருக்கேன். பென்சில் கேக்டஸும் கிடைக்கும். இன்டோர் பிளான்ட்ஸும் நிறையா இருக்குங்க. இன்டோரும் நம்மகிட்ட கிடைக்கும். மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியாக நம்மகிட்ட இருக்குது. எல்லோ ஒயிட் ஷேடு வருங்க. இது வந்து மார்பிள். இது டபுள் ஷேடு இருக்குது. எல்லோ இருக்குங்க, ரெட்டு, க்ரீன். இது மார்பிள். நீங்கள் பாருங்கள், இதுவுமே கிடைக்குங்க. எல்லா விதமான மணி பிளான்ட்ஸும் கிடைக்கும். தொட்டிகளும் கிடைக்குதுங்க. குட்டி குட்டி தொட்டி கிடைக்கும், பெரிய தொட்டியும் கிடைக்கும். க்ரோ பேக் கிடைக்குதுங்க. எல்லா விதமான உரங்களுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் ஆன்லைனில் உரம் மருந்தெல்லாம் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வாட்டர் லில்லிங்க. இது பிங்க் கலர் வாட்டர் லில்லி. இதுவுமே உங்களுக்கு சூப்பராக பூக்குங்க. வெறும் லோட்டஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு பூத்ததுன்னா. இது வந்து ஈவினிங் தான் மலரும். இது நைட் குயின் சொல்லுவாங்க. இது நைட்டில் தான் மலரும். யூகாலிப்டஸ் இருக்குது. Areca palm, foxtail palm, விசிறி பாம், ரெட் பாம், கல்வாழை, போகன்விலா, இது எல்லா விதமான கன்றுகளுமே நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இங்கேருந்து பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்கும். நீங்கள் இங்கே பார்த்து வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இதுவுமே இன்டோர் வெரைட்டி தாங்க. இன்டோருமே நம்மக்கிட்ட நிறையா கிடைக்கும். அம்பர்லா பிளான்ட் கூட நம்மக்கிட்ட இருக்குங்க. அம்பர்லாவும் கிடைக்கும். இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லெமன் ட்ரீங்க. இந்த லெமன் பார்த்தீங்கன்னா வருஷம் முழுசாக காய்க்கக்கூடிய ஒரு லெமனுங்க. இது வருஷம் முழுசாக இந்த லெமன் வந்து காய்க்கும். பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். சீசனே கிடையாது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா கொத்து கொத்தாக லெமன் வந்து காய்க்குங்க. எப்போயுமே சீசன் கிடையாது, எனி டைம் காய்க்கக்கூடிய ஒரு லெமன். இது வந்து நீங்கள் குட்டி தொட்டியில் கூட வச்சு வளர்க்கலாங்க. நான் அதை காமிக்கிறேன் இப்போ.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். நல்ல லெமன் இது. இது பார்த்தீங்கன்னா பூவும் பிஞ்சுமா இருக்குது, பழமும் காய்ச்சிட்ருக்கு. இதுக்கு வந்து சீசன் கிடையாது, எனி டைம் சீசன் இது. வருஷத்துக்கு ஒரு தடவை காய்க்கும் அப்படிலாம் கிடையாதுங்க. இது வருஷம் ஃபுல்லாக காய்க்கக்கூடிய ஒரு லெமன் இது. நீங்கள் சின்ன தொட்டியில் வச்சிங்கன்னா கூட போதும். நான் பாருங்கள் எவ்வளோ பெருசு தொட்டியில் வச்சுருக்கேன்னு. ரொம்ப சின்ன தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை உரம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா போதும். ரெகுலராக உங்களுக்கு சப்ளை வந்துட்டுருக்கும். நீங்கள் கடையில் வாங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் ரெகுலராக வீட்டுக்கு உங்கள் யூஸுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா ஆர்கானிக்காகவும் நீங்கள் வளர்க்கலாம். இது எந்த கெமிக்கலும் நான் போடுறது இல்லைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஆர்கானிக்காக தான் வளர்த்துட்ருக்கேன். நம்ம செடி எல்லாமே ஆர்கானிக் தாங்க. நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லெமன் பேர் வந்து மார்க்கெட் வெரைட்டி. நீங்கள் நம்ம முல்லை madurai mullai nurseryயில் கிடைக்கிது. நீங்கள் வந்து வாங்கணுன்னா நம்ம மல்லை madurai mullai nursery கார்டனை வந்து சுற்றி பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த பிளான்ட்டை கலெக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு இஃபோபியாங்க, வாஸ்து செடி. முள்ளே இருக்காது இந்த செடியில். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளான்ட்ஸும் நம்மகிட்ட கிடைக்கிது. இது வந்து மல்பெரிங்க. இது வந்து மல்பெரி செடி, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ தான் பூவும் பிஞ்சுமா இருக்குது. இது மல்பெரி கன்றும் நம்மகிட்ட கிடைக்கிது. வேணுன்றவங்க நம்ம வந்து நர்சரி கார்டனில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம இன்டோர் பிளான்ட்ஸும் கிடைக்குங்க. நிறைய இன்டோர்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது, டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. ரொம்ப சீப்பாகவும் இருக்கும். நீங்கள் வந்து நம்ம கார்டனை பார்த்துட்டு நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியில் மணி பிளான்ட்ஸும் இருக்குது. நீங்கள் மணி பிளான்ட் வேணும்னாலும் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்து பர்பிள் கலர் அல்லிங்க. இதுவும் நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அனைத்து வகையான பிளான்ட்ஸுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இஃபோர்பியாலே நிறைய கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ரெட்டு, பிங்க்கு, எல்லோ, ஒயிட்டுன்ட்டு நிறைய விதமான கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே நர்சரியில் பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங்.